ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே ஏழுமலையான் திருப்பதியிலிருந்து உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் ஏக்கங்களாலேயே நிரம்பியிருக்கின்றன. சில விஷயங்கள் உன் கண் முன்னே நடக்கும் பொழுது நமக்கும் இது போன்ற விஷயம் நடக்குமா நடக்காதா என ஏங்கி அன்பிற்காக பரிதவித்து நிற்கும் உன் மனதின் ஓட்டத்தை பார்க்கும் பொழுது என்னுள் என் குழந்தையை இப்படி பரிதவிக்க விட்டேனே என்று என் மனம் வருந்துகின்றது தங்கமே. கஷ்டங்கள் வந்தாலும் சந்தோஷங்கள் வந்தாலும் எல்லாம் நீங்கள் பார்த்து என்னிடம் வருவது. எனக்கென்று உங்களுடைய அன்பும் அருளையும் தவிர எதுவுமே இல்லை என்று நினைக்கின்றாய். உன்னுடைய ஏக்கங்கள் அன்பிற்காக மட்டுமே சுயமரியாதை அளிக்கும் உனக்கென்ற ஒரு வழி, அதில் எல்லோரும் சமத்துவமாய் வர வேண்டும் என்ற நினைவு, எல்லோருக்கும் நல்லதை நினைக்க வேண்டும் என்ற உன்னுடைய எண்ணம் என உன்னை காணும் பொழுது என் மனம் என் பிள்ளையான உன்னை கண்டு சந்தோஷம் அடைகின்றது. என் தங்கமே, நீ என்றும் நன்றாக இருப்பாய் என மற்றவர்களுக்காக சொல்ல தோன்றும் உன் மனம் இனிமேல் உனக்கு வெற்றியையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நல்லதை கொடுக்கும் வழியை மட்டுமே உன் மனதில் இருக்கும் உன் அப்பன் ஏழுமலையான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். உன் மனதை முழுவதுமாக நான் அறிவேன். குதர்க்கமான எண்ணங்கள் உன்னுள் எழும்பொழுது அதை நான் கவனிக்கின்றேன். எண்ணங்கள் என்பதற்கு இதுதான் உருவம் என்று கிடையாது. உன் கண்ணால் நீ பார்க்கும் காட்சி உன் மனம் என்னும் இன்னொரு கண்ணில் அதை எப்படி உன்னை உள்வாங்குகின்றது என்பது உனக்கே தெரியாது. அப்படி இருக்கையில் நீ ஏன் பொறுப்பேற்றுக் கொள்கின்றாய்? எல்லாவற்றையும் நிதானமாக என்னிடம் விட்டுவிடு. பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் காத்திரு. நிச்சயம் உனக்கான நல்வாழ்க்கை உன்னை தேடி வரப்போகின்றது. நீ சந்தோஷமாக வாழப்போகின்றாய். உன்னை தொடரும் துயரங்கள் இன்றோடு விலகட்டும். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகின்றாய் தங்கமே. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே தங்கமே. உன்னுடைய இத்தனை நாட்களுக்கான பொறுமையை இப்பொழுது நீ பரிசாக அனுபவிக்கப் போகின்றாய். உன்னுடைய பொறுமையும் நல்ல எண்ணங்களும் உன்னை நிச்சயம் நன்றாக வாழ வைக்கும் தங்கமே. நிம்மதியாக இரு. இன்று உனக்கான பொன்னான நாள். உன் வாழ்வில் விடியலுக்காக காத்து கொண்டிருக்கின்றாய். நானே சூரியனாய் வந்து உனக்கு வெளிச்சம் தரப்போகின்றேன். நல்லதோ கெட்டதோ எல்லாவற்றையும் என் பாதங்களில் சுமத்திவிடு. எதுவுமே இங்கு நிரந்தரம் அல்ல.
எல்லாமே ஒரு நாள் மாறப்போகின்றது தங்கமே. ஆனால் நான் மட்டும் உன்னை விட்டு எப்பொழுதும் மாறமாட்டேன். உன்னுடைய சக்திக்கு மீறி நீ சோதிக்கப்படுகிறாய் என்றால் நீ எனக்கு மிக நெருக்கமானவர் என்று அர்த்தம். கவலை கொள்வதை முதலில் நிறுத்திவிட்டு எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள். இவ்வளவு நாள் நீ எதற்காக காத்து கொண்டிருந்தாயோ அது இப்பொழுது நிறைவேறப் போகின்றது தங்கமே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன் என்பதை நீ முழுவதுமாக உணரப் போகின்றாய். வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் காரணமின்றி நடக்காது. எல்லாம் உனக்கான நன்மை என்று நினைத்துக்கொள். எதிர்மறையிலும் நேர்மறையாய் யோசித்து செயல்படு. நன்மையாகவே முடியும். உனக்கு இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கப் போகின்றது. நான் இருக்கின்றேன். ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.